ஹாய் காய்ஸ் நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹண்ட் ஒன்று சேல் வந்துருக்குது அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே தெற்காக சஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கையே இருக்க பெல் ஐக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷன் வந்துடும் பார்க்கக்கூடிய ட்ராக்ட்ரோட நேம் மேஸி வர்கேஷன் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் டிஐ இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரீசேஷன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ஹவர்ஸ் தான் நான் தான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங் வித் சென்டர் கியர் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா டாப் பம்பர் கூக்குபட் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டி எங்கள் லொக்கேட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்றது இந்த வண்டி வந்து லொக்கேட்டாக இருக்கதாக சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்குனுச்சுனா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்